வணக்கம். இன்று அப்பா மகா அந்த உறவு, அந்த உறவினுடைய உன்னதம் எப்படிப்பட்டது என்பதை விளக்க முற்படுகிறேன். இந்த தந்தை மகள் உறவு, உறவுகளினுடைய உன்னதம், அதை நல்லா தெரிஞ்சுக்கிடணும். உறவுகளினுடைய உன்னதம் என்று சொன்னால் மிகையாகாது. நான் சமுதாயத்தில் கூர்ந்து உற்று நோக்கிய விதத்தில் சொல்கிறேன். தந்தை மகளும், மகள் திருமணத்திற்கு முன்பாக வீட்டில் இருக்கும் பொழுது தந்தையும் மகளும் ஒருத்தருக்கொருத்தர் சண்டையிட்டு பார்த்ததில்லை. ஆனால் தாயும் மகளும் அடிக்கடி பல்வேறு விவகாரங்களில் ஒருத்தருக்கொருத்தர் கருத்து மோதல்களோடு இருப்பாங்க, இருந்திருக்காங்க, பிறகு சமாதானம் ஆகிடுவாங்க. ஆனால் இந்த தந்தை என்பவரும் மகள் என்பவளும் எந்த காலத்திலும் திருமணத்திற்கு முன்பாக ஒருவரை ஒருவர் முரண்பட்டு கொண்டதே கிடையாது. நீங்கள் நல்லா உற்று கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கு காரணம் அந்த உறவினுடைய உன்னதம்தான். தந்தை மகளுக்காக எதையும் விட்டு கொடுத்து போயிடுவார், அது ஒரு காரணம். மகா சொன்னால் கேட்பார், மகன் சொன்னால் கேட்க மாட்டார். ஆனால் மகா சொன்னால் கேட்பார். மனைவி சொன்னால் கூட கேட்க மாட்டார், ஆனால் மகா சொன்னால் கேட்பார். இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். இந்த உறவினுடைய உன்னதம், அளவுக்கரிய அளப்பரிய ஒரு பாசத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு பெண் மகவு பிறந்த உடனே தன் வீட்டிற்கு மகாலட்சுமி வந்தது என்று அவர் சகல ஐஸ்வர்யங்களும் தங்கள் வீட்டிற்கு வந்ததாக நினைத்து கொண்டு சந்தோஷப்பட்டு கொள்வார். ஆனால் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டார். தந்தை எப்பொழுதுமே தன்னுடைய பாசத்தை மொத்தமாக வெளிக்காட்டுவதில்லை. அவர் தன்னுடைய உழைப்பையும் பொருளையும் செலவு செய்து மகளுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். அப்பொழுது ஆனந்த கண்ணீர் லேசாக அரும்பும், அவ்வளோதான், லேசாக அரும்பும். பிறகு திருமண நிகழ்வுகளெல்லாம் முடிந்து மகள் புகுந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அதுவரை வீட்டில் மகளுடன் அடிக்கடி சத்தம் போட்டுக்கொண்டும் சண்டை போட்டுக்கொண்டு இருந்த தாய் வாய்விட்டு அழுவா. நீங்கள் பல இதில் பார்த்துருக்கலாம். தாய் மகளை கட்டிப்பிடித்து கொண்டு குமரி குமரி அழுவாள்.
இந்த தந்தை அதை மௌனமாக ஆழ்ந்து உற்று நோக்கி கொண்டிருப்பார். அவர் பார்வை கூர்மையாகவும் நிலை குத்தி போயும் இருக்கும். நல்லா பார்த்துக்கிட்டு கான்ஸ்டண்டாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார், எதையும் பேச மாட்டார். நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். மகா தலையில் கையை மெதுவாக அப்படியே தொட்டு அவளுடைய முதுகை வருடி கொடுத்து ஒன்றுமே பேசாமல் அவருடைய கண்கள் அந்த சமயத்தில் நீரையெல்லாம் பொழியாது. ஏன்னா மகளினுடைய மனம் பாதிக்கப்பட்டு விடுமே என்று சகலத்தையும் மனதிற்குள்ளேயே புதைத்து கொண்டு அவருடைய ஏறக்கூடிய கார் வரைக்கும் சென்று அவரை வெளியனுப்பி விட்டு அன்று முழுதும் யாருடனும் பேசாமல் இருப்பார். நீங்கள் அந்த உறவினுடைய பார்க்குறவங்களுக்கு என்ன, தாய் குமுறி குமுறி அழுகிறா, தந்தை சிவனே என்று இருக்கிறாரே, பாசம் இல்லையோ? ஆனால் அவ்வளவையும் அவர் மனதில் புதைத்து கொண்டு இருப்பார். அவருடைய எண்ணங்கள் பூராம் பலவிதமான எண்ண அலைகளோடு போராடி கொண்டிருக்கும். இங்கு கேட்டதெல்லாம் பெற்றாலே அங்கே அந்த மாதிரி இருக்குமா? எங்கள் தாயுடன் அடிக்கடி சண்டை போட்டு கொண்டிருந்தால் நாம் சமாதானப்படுத்தினோமே, அங்கு மாமியாருடன் சண்டை போட்டு கொண்டிருப்பாளோ, யார் வந்து சமாதானப்படுத்துவாள்? அவருக்கு வேலை வேலை பிடித்தமானதெல்லாம் யார் வாங்கி கொடுப்பார்? இந்த பையன் கோபக்காரனாக இருப்பானோ, என்ன செய்வானோ? இங்கு உள்ள வசதிகள் பூரா அங்கு இருக்குமா? இங்கு நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் கேட்டு பெறுவாளே என்றெல்லாம் நினைத்து கொண்டு அமைதியாக இருப்பார். அவருடைய அமைதி தான் அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடுங்க. நீங்கள் அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் மனசுக்குள்ள பூராமே ஓராயிரம் சிந்தனைகள் ஓடி இருக்கும். தன் மகளை இந்த மாநிலத்திலேயே சீரியவளாக வளர்ப்பதற்கு அவர் மிகுந்த பாடுபட்டிருப்பார். ஆனால் அவர் எதையும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார். அந்த உறவினுடைய உன்னதமே இந்த அமைதி தான். அவர் மனதிற்குள் மகளை பற்றிய அந்த எண்ணங்கள் பூராம் அப்படியே அலையோடி கொண்டிருக்கும். அவள் எனக்கா மகளானால் நான் அவளுக்கு மகனானேன், என் உரிமை தாயல்லவா என் உயிரை எடுத்து சென்றாள். அவள் பறந்து போனாளே அப்படின்னு ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு மகள் காதல் திருமணம் செய்து சென்றாலுமே பாசத்தில் துடித்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை இப்படித்தான் என்ன ஓட்டங்களை வெளிப்படுத்தி கொண்டிருப்பார். இயற்கைக்கு மாறாக 1-2 பேர் ஆக்ரோஷப்பட்டு அவர்களுடைய வாழ்வையை பாழாக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். விதி விலக்குகளை பற்றி நாம் இங்கு பேசக்கூடாது. ஆனால் பெரும்பாலான தந்தையர்கள் தங்கள் மகள் என்று சென்றாலும் இங்கு செல்ல சீராட்டியாக வளர்ந்தவள் அங்கு எங்கு இருப்பாளோ என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். என்றால் மகளினுடைய அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம் அளவுக்கு அதிகமானதாக இருக்கும். ஒரு பாடல், சங்ககால பாடல். திருமணம் முடிந்து மகள் புகுந்த வீட்டுக்கு சென்று விடுகிறாள். அப்பொழுது அந்த தாயும் தந்தையும் நினைக்கிறார்கள், அவள் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது தங்க கிண்ணத்தில் பாலும் நெய்யும் கலந்து கல்கண்டும் கலந்த சாதத்தை எல்லாம் வைத்து சாப்பிடு சாப்பிடு என்று அவளை நாம் எவ்வளவோ சாப்பிட சொல்லும் பொழுதும் சாப்பிட மாட்டாளே, இன்று கணவன் வீட்டுக்கு சென்று எப்படி இருக்கிறாளோ என்று பார்த்து வருவதற்காக அந்த பிள்ளையினுடைய வளர்ப்பு தாயை அனுப்புகிறார்கள். வளர்ப்பு தாயை அனுப்புகிறாங்க. வளர்ப்பு தாய் அங்கே போய் பார்த்துட்டு, நம்ம வீடு மாதிரி அது பெரிய பணக்கார வீடு இல்லைம்மா, காலையில் சாப்பிட்டாங்கன்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு இல்லை, நைட்டு தான் சாப்பிட்றாங்க, ஆனாலும் நம்ம பொண்ணு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள் அப்படிங்கிற தகவலை அந்த செவிலித்தாயை பார்த்துட்டு வந்து சொல்கிறான். அப்போ இவங்க இந்த மாதிரி நினைக்கிறாங்க, தங்க கிண்ணத்தில் பால்ச்சோறையும் நெய்ச்சோறையும் வைத்து கொண்டு மயில் இறகால அவளை கம்பை வச்சு அடித்தா வலிக்கும்னு சொல்லி மயிலிறகை கொண்டு அடிப்பது மாதிரி பாசாங்கு செய்து சாப்பிடு சாப்பிடு என்று நாம் அன்பாக அமுதூட்டிய அந்த சிறுவிளையாட்டி ஆகிய சிறுமி இன்னைக்கு கணவன் வீட்டில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு வேளை விட்டு மறுவேளை உண்ணக்கூடிய இந்த பக்குவத்தை எங்கு பெற்றாள் அப்படின்னு சொல்லி வியக்கிறாங்க. அந்த அவளுடைய வறுமை நிலை கூட அவங்களுக்கு ஒரு இதாக தெரியலை. ஆனால் அந்த பக்குவத்தை எங்கு பெற்றாள்னு நினச்சி மகளை நினைக்கி பெருமைப்படுறாங்க. உறவினுடைய பெருமிதம். கண்ணகி பாருங்க, மிகச்சிறிய மிகப்பெரிய வணிக குடும்பத்தில் வந்தவள்.
கோவலனுக்கு மணம் முடித்து கொடுத்துட்றாங்க. மணம் முடித்து கொடுப்பதற்கு முன்னால் அவள் எப்படி இருந்தாள், வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்தில்லை என்பது மாதிரி இருந்தாள். அவளுடைய பாதத்தை மண் மாதா கூட அறியலை. இப்போ வீட்டுக்குள்ளேயே சகல வசதிகளோடு இருந்த ஒரு பெண் கோவலனுக்கு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார். கோவலன் மாதவியின் மேல் கொண்ட ஆசையின் காரணமாக செல்வங்களையெல்லாம் இழந்துடுறான். அப்போ செல்வங்களையெல்லாம் இழந்து வந்து நின்ற பொழுதும் அவள் யாரிடமும் முறையிட்டு செல்லவில்லை, தந்தையிடம் செல்லவில்லை, அன்னையிடம் செல்லவில்லை, மாமனார் மாமியாரிடம் செல்லவில்லை. நம்மளுடைய வாழ்க்கையை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சிலம்புகளை கொடுத்து கணவனை வியாபாரம் செய்வதற்காக மதுரையை நோக்கி அழைத்து வருகிறார். சொந்த ஊர்லேயே கெட்டுப்போனவன் இருக்க முடியாதுன்னு சொல்லி மதுரைக்கு வர்றாங்க. அங்கே விதிவசத்தால் வந்து அந்த பொற்கொள்ளனால் குற்றம் சாட்டப்பட்டு அவனுடைய தலை வெட்டப்படுகிறது, மதுரையை எரிக்கிறார். அந்த சூழ்நிலையில் கூட அவ பெரும் சீமாட்டியாக இருந்தவள் தன்னுடைய தந்தை வீட்டுக்கு போகவில்லை. ஏன் போகவில்லை? தந்தை நம்மளை சீராட்டி பாராட்டி வளர்த்தாலே இந்த நிலையை அவள் தாங்குவாரா, அவர் தாங்குவாரா என்பதற்காக. இந்த தந்தை மகளினுடைய உறவினுடைய உன்னதத்தை இதை சொல்றதுக்காக இதை சொல்ல வேண்டியிருக்குது, அந்த சங்க பாடலை சொல்ல வேண்டியிருக்குது. தந்தை மகளினுடைய உறவினுடைய அற்புதம் இன்னொன்று என்னென்னா, ஜவஹர்லால் நேரு இந்திரா பிரியதர்சினி. இந்திரா பிரியதர்சினி சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஜவஹர்லால் நேரு ஜெயிலில் இருக்கிறார். ஆனாலும் தன் தந்தைக்கான கடமையை அவர் செய்ய தவறவில்லை. தொடர்ந்து கடிதம் எழுதுகிறார், சிறையிலிருந்தே கடிதம் எழுதுகிறார். Letters to Indira, my dear Indira அப்படின்னு சொல்லி போட்டு அந்த லெட்டர்கள் இருக்கும். 30 கடிதங்கள் கொண்ட ஒரு தொகுப்பு, 30 கடிதங்கள் தொகுப்பு தான் அந்த புஸ்தகம். அதில் இயற்கையை பற்றியெல்லாம் எழுதுவார். இயற்கை என்ன, எப்படிப்பட்டவள், வரலாறு, இந்திய வரலாறு எப்படிப்பட்டது, உலக வரலாறு எப்படிப்பட்டது, உலகத்தில் தோன்றிய நாகரிகங்களிலெல்லாம் எப்படிப்பட்டவை, எப்படி சிறந்தவை, எந்த நாகரிகம் சிறப்பானது, என்ன மக்களுக்கு அறிவூட்டக்கூடிய பொறுப்பு தந்தைக்கு இருக்கிறது. நம்மளோ ஜெயிலில் இருக்கோம், ஆனால் நம்ம வாய்ப்பு அந்த இந்திரா பிரியதர்ஷினிக்கு இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஜெயிலிருந்து இவ்வளவுமே சொல்கிறார். பாலூட்டும் அன்னை நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், அதை செய்ய தவறிடக்கூடாதுன்னு சொல்லி ஜெயிலிருந்தே லெட்டர் எழுதுகிறார். தந்தை மகள் உறவினுடைய உன்னதம் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அதனால தான் இளமையிலேயே வந்து சிறுமியாக இருக்கும் பொழுது உலக ஞானம் பெற்றவளாகவும், உலக வரலாறுகளை பற்றி தெரிந்தவராகவும், உலக அரசியலை பற்றி தெரிந்தவராகவும், அவர் வந்து தகுதியான சரியான நேரத்துக்கு வரும்போது தலைமை தாங்கக்கூடிய பண்பை பெற்று இரும்பு பெண்மணியாக வாழ்வதற்கு உதவி செய்தது தந்தை ஜவஹர்லால் நேரு அவருக்கு எழுதிய கடிதங்களும் அவருடைய ஆளுமையை அவருக்கு மகளுக்கு ஊட்டியதும் தான் காரணம்.
ஜவஹர்லால் நேரு குடும்பத்திலையும் பெரிய குடும்பத்திலையும் தான் இது இருக்குன்னு கிடையாது. எல்லா தந்தையுமே அப்படித்தான். தன் மகளை வந்து மாநிலத்திலேயே சிறந்தவளாக ஆக்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவ்வளவும் செய்வாங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. மகளுடைய உயர்வை கண்டு பூரிப்பாங்களே தவிர தாய் வந்து வெளிப்படையாக புலகாங்கிதம் அடையுமாறு சொல்லி புலகாங்கிதம் அடைய மாட்டாங்க. அவளுடைய அமைதியினாலேயே தன்னுடைய அன்பை வெளிக்கி அடக்கி வைக்கக்கூடியவர் தந்தை. அந்த தந்தை மகள் உறவு வந்து ரொம்ப அற்புதமானது, உன்னதமானது, மகத்துவமானது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்பு செய்தல்னு சொல்லியிருக்காரு பாட்டு. தந்தை மகற்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல்லிட்டார். ஆனால் அந்த மகளை பற்றி சொல்லலையே அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். ஏன்னா அந்த உறவு ஆழமானது, அமைதியானது, வெளியே வந்து பிரகடனப்படுத்த முடியாத ஒரு அன்பு தான் இந்த அன்பு. அதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த தந்தை மகள் உறவினுடைய உன்னதம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பேசணும்னு நினச்சி பேசுகிறேன். பெரும்பாலான தந்தைகள் வந்து தங்களுடைய அன்னைக்கு இணையாக தங்கள் மகளை வைத்திருப்பார்கள். மகள்களும் ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சவங்க இல்லை. தாய் மேல் வைத்திருக்க பாசத்தை விட தந்தை மேல் அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருப்பார்கள். தந்தையை குழந்தையை போல் பார்ப்பார்கள். அதனால தான் பெண் பிள்ளையை பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, பிற்காலங்கள் அவர்களுக்கு சுகமானவையாக இருக்கும் என்று சமுதாயம் கூறுகிறது. ஆக தந்தை மகள் உறவினுடைய உன்னதம். தந்தையர் பூராமே இந்த பதிவை பார்த்து சந்தோஷப்படுவார்கள், மகள்கள் பூராமே பெருமிதப்படுவார்கள் என்பதற்காக இந்த பதிவை போடுகிறோம். அவள் எனக்கா மகளானாள், நான் அவளுக்கு மகனானேன். என் உரிமை தாயல்லவா என் உறவை எடுத்துச் சென்றாள். அவள் பறந்து போனாளே. நன்றி, வணக்கம்.